அப்படின்னு பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம யார் யாரை செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு ஆல்ரெடி நான் ஒரு டீம் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த டீமை பற்றி தான் உங்க கூட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். பேத் மூனி, இவங்க ஒரு நல்ல ஆஸ்திரேலியன் பிளேயரு, இவங்க ஒரு விக்கெட் கீப்பரும் கூட. ஓகேங்களா? நல்ல ஓப்பனிங் பேட்ஸ்மேன். ஸோ இவங்க நல்லா பேட் பண்ணுவாங்க. லாஸ்ட் மேட்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா இவங்க மும்பை இந்தியன்ஸ் கூட விளையாண்டுருக்காங்க, நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜி ஹரிஷ் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ஆஸ்திரேலியன் பிளேயரு, அதிக ரன் எடுக்கக்கூடிய ஒரு பிளேயர் ப்ளஸ் ஆல்ரவுண்டர், இவங்களை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வல்லவர், ஓகேவா, லாரா வால்வர்ட். லாரா வால்வர்ட் பார்த்தீங்கன்னா இவங்களும் ஒரு தென் ஆப்பிரிக்கன் பிளேயர்ஸு, இவங்களும் ஒரு பேட்ஸ்மேனு. இவங்களோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா T20யில் அதிக அளவில் இருக்கிறனால நம்ம இவங்கள செலக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸு இ ரிச்ஃபீல்டு, இவங்களை எடுத்திருக்கோம். ஸோ இவங்களும் நல்ல ஒரு பேட்ஸ்மேனு. ஸோ இவங்களை விட்டோம்னா டி ஹேம்லதா, இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியன் பிளேயர்ஸு, இவங்களையும் நம்ம எடுக்கலாம். பட் எனக்கு என்ன தோணுதுன்னா லாஸ்ட் மேட்ச்சில் பார்க்கும் பொழுது ஸோ ஃபாரின் பிளேயர்ஸு நல்லா பேட் பண்ணுறாங்க இந்த பிச்சில். அவங்க அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா இவங்கெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கேன் நான் பி லிச்ஃபீல்டு. ஸோ நம்ம லைனப் வந்ததுக்கப்புறம் சேஞ்சஸ் ஆகும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டில் D Sharma, A Garnier, C Athapaththu, D Dottin, D McGrath. ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாமே எடுத்திருக்கோம். லிச்ஃபீல்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் நான் சொன்னேன் இல்லையா, இந்த பி லிச்ஃபீல்டு, இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நல்ல பேட்ஸ்மேன். இவங்க ஆஸ்திரேலியன் பிளேயர். இவங்களோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா T20யில் 143 ஸ்ட்ரைக் ரேட் வச்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சி அத்தப்பன், டி சர்மா, இவங்க ஒரு இந்தியன் பிளேயர்ஸ், ஆல்ரவுண்டர், நல்ல பேட்ஸ்மேனு, அதிகமான விக்கெட்டுகளை சீக்கிரமான, அதாவது ஒரு 2-3 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய விக்கெட்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான பவுலர். ஏன்னா நம்ம இந்தியாவில் வந்து நடக்கக்கூடிய ஐபிஎல்னால இவங்களோட ப்ரிடிக்ஷன், இவங்களோட திறமைகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் அவங்கள எடுத்திருக்கேன். ஏ கார்னியர், இவங்க ஒரு நல்ல bowler and batsman and allrounder இவங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அருமையாக விளையாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன். இவங்களோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா 107 வச்சுருக்காங்க, 107 ஸ்ட்ரைக் ரேட்டு T20யில் அதிகமான விக்கெட்களை இவங்க எடுத்திருக்கிறாங்க. அதனால் இவங்களையும் வச்சுருக்கோம். இவங்களோட எக்கனாமிக் பார்த்தீங்கன்னா 6.95, நல்ல எக்கனாமிக்கு. ஸோ இவங்க அதனால் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்டப்பட்டு, சி அத்தப்பத்து, இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இலங்கையோட கேப்டன், இலங்கை டீமோட உமன்ஸ் இலங்கை டீம் இருக்குது இல்லைங்களா, அந்த டீமோட கேப்டன். அதுக்கப்புறம் டி டாடின், இவங்க ஒரு வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர், நல்ல பேட்ஸ்மேனு. டி மெக்ரத், MC கரத், இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஸ்திரேலியன் பிளேயர். இவங்க வந்து ஒரு left hand bowler, left hand batsman and left hand bowler, அதிகமான விக்கெட் வீழ்த்திருக்காங்க. ஸோ T20யில் பார்த்தீங்கன்னா இவங்களோட விக்கெட் 128, பேட்டிங்கோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா 112 நல்லா ஸ்ட்ரைக் ரேட் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நம்ம இவங்களை எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பவுலர்ஸ் மட்டும் எடுத்திருக்கோம். எஸ் எக்ஸென்ட்ரிக்ஸ், அவங்க நல்ல ஒரு பவுலர், அவங்க வந்து அதிகமான விக்கெட்களை வீழ்த்தக்கூடிய. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரியா, ஓகேங்களா, இவங்க ஒரு நல்ல பவுலர், ஸ்பேஸ் பவுலர். அடுத்தது பார்த்தீங்கன்னா அலனா கிங், இவங்க ஒரு நல்ல பவுலர், இவங்களும் ஒரு சூப்பரான பவுலர். இவங்களையும் பார்த்தீங்கன்னா T20 அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்தக்கூடிய ஒரு அருமையான பிளேயர்ஸ், ஓகேங்களா. ஸோ இவங்கள தான் நாம் எடுத்திருக்கோம். ஸோ இதில் என்னோடய ப்ரெடிஷனில் பார்த்தீங்கன்னா இவங்க யாரை நான் கேப்டனாக கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய கேப்டன் வந்து இவங்க தான். யாருன்னா ஆல்ரவுண்டர் தான் நான் வந்து கேப்டனாக சூஸ் பண்ணணும் 1 இயர். ஏன் வந்து அதிகமான கேப்டன் சூஸ் பண்ணியிருக்கேன், நான் ஏன் சூஸ் பண்ணுறேன்னா உமன்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் யார் ஒருத்தங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அவங்க தான் மறுபடியும் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்றது என்னோடய ப்ரெடிஷன். அவங்களையும் அடப்பட்டும் போட்டிருக்கோம், ஓகேங்களா. ஸோ இதில் வந்து டாஸ் வின் பண்ணதுக்கப்புறம் லைனப் பார்த்துட்டு நம்ம டீமை சேஞ்சஸ் பண்ணுறத சேஞ்ச் பண்ணுவோம். ஸோ அப்போ நான் உங்களுக்கு என்னோடய சேஞ்சஸ் பண்ண டீமை கண்டிப்பாக நான் உங்களுக்கு சேனலில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன், பார்க்கலாம். Okay, thank you.